Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல் மோசடி குற்றச்சாட்டு வெளிவரலாம், அச்சத்தில் 30 முன்னாள் அமைச்சர்கள். சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையின் வங்கி கட்டமைப்பிற்கு ஆபத்து ஏற்படுத்தும் கும்பல். இரு வாரங்களில் பொருட்களின் விலை குறைய வாய்ப்பு. டெங்கு நோய் தொடர்பில் எச்சரிக்கை. சென்னை கொழும்பு விமான சேவைகள் பல ரத்து. 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த அனுரவிற்கு இந்தியா கடும் அழுத்தம். லஞ்சம் பெற்ற போக்குவரத்து திணைக்கள ஊழியர்கள் அதிரடியாக கைது. 108 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் சென்ற முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பொது தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது தொடர்பில் குழப்பத்தில் உள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஊழல் மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான பிரச்சினைகள் புதிய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதாக அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. அத்துடன் பண கஷ்டம், அரசியலில் விருப்பமின்மை, போட்டியிட சரியான ஒரு கட்சியை தேர்வு செய்ய முடியாமை போன்ற பிரச்சினைகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தனது வேட்பாளரை தெரிவு செய்வதில் சில சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்தவுடன் குறுகிய நாட்களிலேயே பொது தேர்தலுக்கு தயாராக வேண்டிய நிலை உருவாகியுள்ளதால் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போதுமான காலம் கிடைக்காமையே இதற்கான காரணம் என அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. இன்னும் சில கட்சிகளில் நிற சின்னங்களை தேர்வு செய்ய மற்றும் கூட்டணி அமைப்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியாமை போன்ற காரணங்களாலும் வேட்பாளர்களை தெரிவு செய்வதில் சிக்கல்கள் எழுந்துள்ளன. பணப்பிரச்சினை காரணமாக பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தீர்மானங்கள் எடுக்கவில்லை என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விமலவீர திசாநாயக்க சிங்கள ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் தேர்தலுக்கு செலவழிக்க பணமில்லாத காரணத்தினால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என பலர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை எதிர்நோக்கக்கூடிய பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற நிலைமைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜூலி கொஷாக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வாஷிங்டனில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இரண்டாம் மீளாய்வின் போது பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக 336 மில்லியன் டாலர்கள் கடன் வழங்கப்பட்டது. பணவீக்கத்தை குறைத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துதல், கையிருப்புகளை அதிகரித்தல், வருமானத்தை அதிகரித்தல் போன்ற பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தது போன்று பாதிப்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகள் தொடர்ந்தும் நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக உறுதியளிக்கப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் இலங்கைக்கு கடன் வழங்குவது தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வுக்கான திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்குள் நுழைந்து இணைய குற்றங்களை செய்யும் கும்பல்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வங்கி கட்டமைப்பிற்கு ஆபத்தாக மாறியுள்ள உக்ரேனியர்கள், இந்தியர்கள் மற்றும் பல்கேரிய குழுக்களை கைது செய்ய தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த குழுவினை கைது செய்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீண்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் 2 உக்ரேனிய சைபர் குற்றவாளிகள் ஏற்கனவே இரகசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த இணைய குற்றவாளிகள் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் இலங்கையின் வங்கி செயற்பாடுகளை இணையத்தில் மிகவும் உன்னிப்பாக கண்காணித்ததாகவும் இரகசிய போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக ரகசிய போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளமையினால் அதன் பலனை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்கவுள்ளதாக வர்த்தக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 38,000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் நஜித் சுமணசேன குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் 20 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இருந்து பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். போதியளவிலான பயணிகளின்மையால் சில விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இலங்கை, பெங்களூர், மும்பை, மதுரை, அந்தமான் உள்ளிட்ட மொத்தம் 10 இடங்களுக்கு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதுகுறித்து பயணிகளுக்கு முன்னதாகவே தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் பயணிகளின் விமான பயணச்சீட்டுகள் வேறு விமானங்களுக்கு மாற்றிக் கொடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ளவில்லை எனவும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை போதிய பயணிகளின்மையாலும் நிர்வாக காரணங்களாலும் 5 வருகை விமானங்களும் புறப்பட்டு செல்ல வேண்டிய 5 விமானங்களும் மொத்தமாக 10 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான விமான சேவைகள் நேற்று மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளன. ஈரான் இஸ்ரேல் மோதல் காரணமாக விமான சேவைகள் தற்காலிகமாக இலங்கைக்கு இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்று முதல் மீண்டும் இடம்பெறுகின்றன. மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது அரசமைப்பின் 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என்று ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வெள்ளிக்கிழமை சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரினதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாஷைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது. அரசமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது உதவும் என்றுள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வந்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பியுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று காலை இலங்கைக்கு வந்திருந்த அவர் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினருடனான சந்திப்பை நிறைவு செய்து நேற்று மாலை 6:15 அளவில் இந்தியா நோக்கி சென்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் உட்பட மூவர் லஞ்சம் பெற்றதாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு நாரகேன்பட்டி பிரதேசத்தில் உள்ள போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகத்தில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் இவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3 பேருந்துகளின் உரிமையை மாற்றுவதற்கு 3 லட்சம் ரூபாய் லஞ்சமும் பெற்றதாக குறிப்பிட்டு குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளரும் அத்திணைக்களத்தில் பணிபுரியும் 2 ஊழியர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன்போது சந்தேக நபரான போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் தன்னிடமிருந்த லஞ்சம் பெற்ற பணத்தை கிழித்தெறிய முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதிவெல நாடாளுமன்ற உறுப்பினர் குடியிருப்பில் தங்கியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசரமாக புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட உள்ளமையினால் நாடாளுமன்ற உறுப்பினர்களை குடியிருப்புகளில் இருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த உத்தரவுக்கு அமைய தற்போது 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிலிருந்து வெளியேறி உள்ளதாக கூறப்படுகின்றது. மாதிவெல நாடாளுமன்ற உறுப்பினர் உத்தியோகபூர்வ வீட்டு தொகுதியில் சுமார் 120 வீடுகள் உள்ளதுடன் எஞ்சிய வீடுகளில் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிவெல குடியிருப்பு வளாகத்தில் குடியிருப்புகள் வழங்கப்பட உள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.